நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவையானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அம்மா அப்படிங்கிறது இந்த உலகத்தில் யாராலையும் ஈடு செய்ய முடியாத, யாருக்கும் இணை இல்லாத ஒரு உறவு. சின்ன வயசில் நாம் தூங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க தூங்குவாங்க. நாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம சிரித்தா அவங்களும் சிரிப்பாங்க, நம்ம அழுத அவங்களும் அழுது நம்மளையே சிரிக்க வைக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புனிதமான உறவு. யாரெல்லாம் வந்து தன் மகனை கெட்டவன் அப்படின்னு சொன்ன போதிலும் அம்மா அப்படின்றவங்க என் பையன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மகனை சொல்லுவாங்க. அதேமாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வருமானத்தையும் எதிர்பார்க்காத ஒரு மகன்கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க யாருன்னா அது அம்மா மட்டுமே தான். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன். ஒரு 25 வயதானவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக போயிருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அம்மாவை நான் போய் கேட்டேன், ஏன் எல்லோரும் இங்கே வந்திருக்கீங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் பெத்த மகன் எங்கள் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போடுறீங்க, ஆனால் நான் பெத்த மகன் என்னை பார்க்குறதுக்கு கூட வர்றதே கிடையாது. நான் அவங்கக்கிட்ட வந்து ஒரு வேளை சாப்பாடு போடுங்க, உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னேன், போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் முதியோர் இல்லத்தில் 3 வேளை சோறு போடுறாங்க, வயிறு நிறைஞ்சிருச்சு, ஆனால் என்னுடைய மனசு நிறையலை அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு கண்ணில் தண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும், புரிஞ்சால் நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கி 2 விஷயங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். நான் வந்து க்ரௌன் பிளானுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன். 4 நாட்கள் ஆச்சு, எனக்கு ஒன்றும் வெரிஃபிகேஷன் கால் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி 4 நாட்கள் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம், இவர் ரிக்வெஸ்ட்டு கொடுக்காமையே கூட சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். புதிய நபர்கள் ஒரு பதட்டத்தில் ஆர்வ கோளாறில் கொடுக்கும் பொழுது சப்போஸ் இவர் கொடுத்திருந்து நிறுவனத்துக்கு சில நெட்வொர்க் இஷ்யூ காரணமாக கூட அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கூட காமிக்காமல் இருக்கலாம். இவர் கொடுத்த அந்த சிஎம் ரிக்வெஸ்ட்டு வராமல் கூட இருக்கலாம். ஸோ இது வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் நடக்கக்கூடியது, தினமுமோ அல்லது அப்பப்போவே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி கிடையாது. ஸோ இந்த மாதிரி எனக்கு ரிக்வெஸ்ட்டு கொடுத்து 4-5 டேஸ் ஆச்சு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய அப்ளிகேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு அட்ரஸ் கொடுப்பீங்க இல்லையா? ஸோ நம்ம கொடுக்குற அட்ரஸை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு ஜோனை பிரித்து வச்சுருக்கிறாங்க. அந்த ஜோனிலிருந்து தான் நம்மளுக்கு சம்பளமாகட்டும், இந்த வெரிஃபிகேஷன் ஆகட்டும், இந்த ஏதாச்சும் தவறு செஞ்சுட்டா சரி பண்ணுறது எல்லாமே அந்த ஜோனில் இருக்கக்கூடியவங்களை தான் நம்ம காண்டாக்ட் பண்ணணும். உங்கள் அப்ளிகேஷனில் உங்களுடைய அந்த லெஃப்ட் சைடு இருக்கிற 3 டாட்டில் போனீங்கன்னா ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா நீங்கள் எந்த ஜோனில் இருக்கீங்களோ அந்த ஜோனோட அட்ரஸ் இருக்கும். அதில் ஒரு அத்தாரிட்டி உறுப்பினர் அல்லது ஒரு டைரக்டர் ஒரு நேம் போட்டிருக்கும். அவங்களுக்கு கீழே ஒரு நம்பர் போட்டிருக்கும். அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் 4 டேஸ் ஆச்சு ரெக்வஸ்ட் கொடுத்து அதனால் எனக்கு இன்னும் வெரிஃபிகேஷன் காலில் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அட்மினில் பேசி என்ன பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. ஸோ யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். இது எப்பயாச்சும் ஒரு எதிர்ச்சியாக நடக்கக்கூடிய செயல், சரிங்களா? ஓகே. அடுத்தது ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து க்ரௌன் மெம்பருக்கு அப்கிரேடு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு உண்டான அமௌண்ட்டையும் அவர் பே பண்ணிட்டார். பட் நிறுவனத்திலிருந்து அவருக்கு கோல்டு மெம்பருக்கு உண்டான பின் அனுப்பி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப இதுவும் ரேர் தான். ஒருவேளை இவர் உண்மையிலே வந்து சிஎம்க்கு கொடுத்தாரா அல்லது ஜிஎம்க்கு ரெக்வஸ்ட் கொடுத்தாரா அப்படின்னு தெரியல. ஸோ ஃபோன் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணதால் இவரை நம்ம சிஎம்மை தான் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை பணம் கட்டிட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஸோ நிறுவனத்தை சைடு கூட ஒரு வேளை நிறைய பேர்த்துக்கு அனுப்புறதுனால தவறுதலாக கூட ஒரு சில டைமுங்களில் இந்த மாதிரி ஜிஎம்மாக கூட அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி அனுப்பியிருந்தாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். தவறு என்பது தெரியாமல் நடக்கிறது தானே, அதை சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நடக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஆஃபீஸுக்கு நீங்கள் நேரடியாக கிளம்பி போயிடணும். இதை நான் ஃபோனில் பேச முடியுமா இல்லை அத்தாரிட்டி மெம்பர்கிட்ட பேசலாமா அப்படின்னா ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் ஃபோனில் பேசணும். இந்த மாதிரியான சில முக்கியமான பிரச்சனைகளை நம்ம நேரடியாக கிளம்பி ஆஃபீஸுக்கு போயிடணும். அப்படி போகும் பொழுது யார் பேரில் அந்த ஐடி இருக்குது அவர் போகணும். அதில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் இருந்துச்சோ அதை எடுத்துகிட்டு போகணும். அவங்க தான் போகணும். யாரோ ஒருத்தர் மூலிமா கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த 3 விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும். நேரடியாக நீங்கள் ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்கள் சைடு தவறோ அல்லது நிறுவனத்தோட சைடோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வருத்தப்பட தேவையில்லை. எப்பயுமே மைவி த்ரேட்ஸ் மக்களுக்கு உண்டான சேவையை சீக்கிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் அது எல்லா நிறுவனத்தாலும் 100% கண்டிப்பாக கொடுக்க முடியாது. சில நேரங்களில் சில காலதாமதம் ஏற்பட தான் செய்யும். அதை நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம வேலை செய்கிறது ஒரு ஆன்லைன் ஜாப், வெப்சைட்டை நோக்கி தான் நம்ம இன்றைக்கி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அப்கிரேடு கொடுத்து 3 நாள் 4 நாள் ஆகி எனக்கு பின்னு வரல அப்படின்னு சொன்னால் எனக்கு 3 நாள் 4 நாள் வருமானம் ரத்தாகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வருமானமும் வாங்காமல் மைவி த்ரேட்ஸில் ஒரு வருமானத்துக்காக வந்திருக்கோம். அதில் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி காலதாமதம் வரதை நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஒரு சில பேர்த்துக்கு அனுப்பிச்சு 10 நிமிஷத்துல பின்னு வந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். மேக்ஸிமம் 24 மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். அதெல்லாம் நிறுவனத்துடைய ரூல்ஸ். தவிர்க்க முடியாத காரணங்களால் ஒரு சில டைமில் அந்த 24 மணி நேரத்துக்கும் தாண்டி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் போகலாம். இப்போ இந்த நண்பர்களுக்கு வந்த பிரச்சனை மாதிரி ஒரு சில நாட்களில் 2-3 நாள் கூட ஆகலாம். அது வந்து எங்கேயாச்சும் எப்பயாச்சும் என்றைக்கா ஒரு நாள் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இது எல்லா நாளும் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட வேண்டாம். குறிப்பாக புதிய நபர்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். அமௌண்ட்டை நான் பே பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் பின்னு வரல, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி பயம் யாருக்குமே வேண்டாம். மைவி த்ரேட்ஸ் எப்பொழுதும் மக்களை நிறுவனம் சொன்னதை சொன்னபடி கண்டிப்பாக செய்யும். எதிர்வரும் காலங்களில் நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சில நபர்கள் வெளியிலிருந்து சொல்லுவாங்க இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மைவி த்ரெட்ஸாக வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மைவி த்ரெட்ஸை பற்றி புரிதல் இல்லை. ஸோ வெளியில் இருக்காங்க. ஒரு உதாரணம் கூட சொன்னோன்னா, அப்போல்லாம் ஸ்கூல்லாம் சாப்பாடு போடுவாங்க மதியம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முதல்ல போய் நிற்பாங்க, கூட்டமாக இருக்கும், முதல்ல வாங்கி சாப்பிட்டு போகலான்னு. ஒரு சில பேர் கடைசியில் வருவாங்க, எப்படி இருந்தாலும் எனக்கு என் பங்கு சாப்பாடு இருக்குது, நான் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மெதுவாக வருவாங்க. அது மாதிரி நம்மளுக்கு தேவையாக இருக்கிறவங்க முதல்ல மைவி த்ரெட்ஸை ஜாயின் பண்ணி நமக்கு உண்டான ஒரு டீமை உருவாக்கிட்டு போயிட்டுருக்கோம். தேவையில்லாதவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி கடைசியாக வருவாங்க. ஸோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுவாங்க. அதனால் உங்களை பற்றி குறை சொல்கிறவங்களை பற்றி யாரும் வருத்தப்படவே தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் என்ன பிளான் மேலே அப்டேட் பண்ணலாம், எந்தவித கட்டாயமும் கிடையாது. ஆன்லைனில் ஒரு நியாயமான நம்பிக்கையான எல்லா மக்களுக்கும் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருமானம் தரக்கூடிய அப்ளிகேஷன்னா அது மைவி த்ரெட்ஸ் மட்டுமே. இப்போ நீங்கள் அதை புரிஞ்சிக்கலாலும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ மைவி த்ரெட்ஸில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம், யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், எப்போ வேணாலும் உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.